அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சாந்தி. நான் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் பகுதியை அடுத்த சிக்கனேந்தல் கிராமத்தை சேர்ந்தவள். என் கணவனுடைய பெயர் பிச்சைக்கனி. அவருக்கு நாற்பத்தைந்து வயது ஆகிறது. எனக்கு திருமணமாகி தற்போது ஒரு ஆண் மற்றும் இரண்டு பெண் பிள்ளைகளும் உள்ளனர். என்னுடைய மூத்த மகன் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறான். இரண்டாவது மகள் பனிரெண்டாம் வகுப்பும் கடைசி மகள் ஒன்பதாம் வகுப்பும் பள்ளியில் படித்து வருகிறார்கள். என்னுடைய கணவன் உள்ளூரிலேயே டைல்ஸ் ஒட்டும் வேலை செய்து வந்தார். ஆனால் அதில் போதிய வருமானம் இல்லை. குடும்ப வறுமை காரணமாக என்னுடைய கணவன் வெளிநாட்டிற்கு வேலை செய்ய முயற்சி செய்து வந்தார். அப்போது வெளிநாட்டில் பரோட்டா மாஸ்டர் வேலை தேவைப்படுவதாக தெரிந்து கொண்டு அந்த பரோட்டா போடுவது எப்படி எனவும் கற்றுக்கொண்டு என்னுடைய கணவன் வெளிநாட்டிற்கும் சென்று விட்டார். கடந்த ஏழு ஆண்டுகளாக அவர் வெளிநாட்டில்தான் வேலை செய்து வருகிறார். மாதம் மாதம் தவறாமல் அவர் குடும்பத்திற்காக பணமும் அனுப்பி வந்தார். ஆரம்பத்தில் அந்த பணத்தை என் குடும்பத்திற்காக செலவு செய்தும் சேமித்தும் வந்தேன். நாட்கள் செல்ல செல்ல அந்த பணத்தில் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக அழகுபடுத்திக் கொள்ளவும் ஆரம்பித்தேன். அதன் பிறகு என்னை அழகுபடுத்திக் கொள்வதிலேயே நான் தனி கவனத்தையும் செலுத்தி வந்தேன். அப்படி ஒவ்வொரு முறையும் அழகுபடுத்தி கொண்டு கண்ணாடியை பார்க்கும் போதெல்லாம் இந்த அழகை அனுபவிக்க யாரும் இல்லையே, என் கணவனும் வெளிநாட்டில் இருக்கிறானே, நாமும் நம்மளுடைய இளமையை வீணடிக்கிறோமே என்று எனக்கு அடிக்கடி தோணிக்கொண்டும் இருந்தது. அந்த சமயத்தில்தான் எனக்கு எதேச்சியாக என் உறவு முறையில் தம்பி முறை கொண்ட பார்த்திபன் என்பதுடன் எனக்கு பழக்கமும் ஏற்பட்டது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் செல்போன் எண்ணையும் மாற்றிக்கொண்டோம். என்னுடைய கணவன் வெளிநாட்டில் இருப்பதால் அவருடன் பேசுவதற்காக என் கணவன் எனக்கு ஒரு ஸ்மார்ட் போனையும் வாங்கி தந்தார். அந்த ஸ்மார்ட் போனில் தான் என் கணவனுடன் நான் வீடியோ காலில் பேசி வந்தேன். அதன் பிறகு நான் அந்த ஸ்மார்ட் போனிலேயே நான் தினமும் விதவிதமாக ஒவ்வொரு முறையும் உடை மாற்றும் போதும் விதவிதமாக செல்ஃபியை எடுத்து என்னுடைய தம்பி முறை கொண்ட பார்த்திபனுக்கு அந்த புகைப்படத்தை அனுப்பி வைப்பேன். அவனும் ஒவ்வொரு ஃபோட்டோவை பார்த்து விதவிதமாக கமெண்டும் செய்வான். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீர்கள், இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப அழ அதிக அழகாக இருக்கிறது எனவும் எனவே வர்ணிப்பான். நான் அவனிடமிருந்து ஃபோட்டோவை அனுப்பி கமெண்ட் பெறுவதிலேயே தனி கவனத்தையும் செலுத்தி வந்தேன். தினமும் அவனுக்கு ஃபோட்டோவும் அனுப்பி வந்தேன். இந்த செயலானது எனக்கும் அவனுக்கும் அக்கா தம்பி என்ற உறவை தாண்டி எங்களுக்குள் தகாத உறவை ஏற்படுத்தியது. இந்த உறவு எங்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்த அவன் என்னிடம், நீங்கள் ஏன் ஆடையோடு புகைப்படம் அனுப்புகிறீர்கள், ஆடை இல்லாமல் அனுப்புங்களேன் என கேட்க நானும் அவனுக்கு தினமும் ஆடை இல்லாமல் புகைப்படத்தை அனுப்பி வந்தேன். நாட்கள் செல்ல செல்ல ஃபோட்டோவில் தான் நான் பார்க்க வேண்டுமா, நேரில் பார்க்கக்கூடாதா எனவும் கேட்டான். அதனால் என் மகன் கல்லூரிக்கும் என் மகள்கள் பள்ளிக்கும் சென்ற பிறகு பார்த்திபனை என்னுடைய வீட்டுக்கு அனுப்பினேன். அப்போது நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருந்தோம். என் கணவனும் வெளிநாட்டில் இருந்ததால் எனக்கு அது தேவைப்பட்டது. இப்படி தினமும் என்னுடைய மகன்களும் பிள்ளைகளும் கல்லூரிக்கும் பள்ளிக்கும் சென்ற பிறகு நான் பார்த்திபனை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து உல்லாசம் அனுபவித்து வந்தேன். மற்றவர்களுக்கு பார்த்திபன் என்னுடைய தம்பி என்பதால் யாருக்கும் தவறாக தெரியவில்லை. என் குழந்தைகளுக்கு கூட அது தவறாக தெரியவில்லை. இதனால் நாங்கள் அடிக்கடி தினமும் உல்லாசம் அனுபவித்து வந்தோம்.
ஒரு கட்டத்தில் பார்த்திபனுக்கும் வெளிநாட்டில் வேலை கிடைத்தது. அதனால் அவனும் மலேசியாவிற்கு வேலைக்கு சென்று விட்டான். இதனால் அந்த உறவு துண்டானது. இனி நான் என்ன செய்ய என யோசித்த போதுதான் எனக்கு பார்த்திபனுடைய தம்பியான கலைமோகனுடன் பழக்கமும் ஏற்பட்டது. நான் எப்படி பார்த்திபனை என்னுடைய வலையில் வீழ்த்தினோனோ அதே போல நான் பார்த்திபனுக்கு அனுப்புவது போல அவனுடைய தம்பியான கலைமோகனுக்கும் தினமும் செல்ஃபி எடுத்து அனுப்பினேன். அதே போல நாட்கள் செல்ல செல்ல அவனும் என்னுடன் நெருக்கமாக பழகவும் ஆரம்பித்தான். அவனும் அண்ணனைப் போலவே ட்ரெஸ் இல்லாமல் புகைப்படத்தையும் கேட்டான். அதையும் நான் அனுப்பினேன். அதன் பிறகு அவ அவ அண்ணனைப் போல அவனும் வீட்டுக்கு வரவா எனவும் கேட்டான். நானும் வா என அழைத்தேன். அதன் பிறகு நான் அவனுடனும் உல்லாசம் அனுபவிக்கவும் ஆரம்பித்தேன். பார்த்திபன் இல்லாததால் அவனுடைய தம்பியுடனும் நான் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு நான் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். என் கணவன் இப்போது வரை வெளிநாட்டில்தான் இருந்தார். இப்படி அண்ணன் தம்பி இருவரையும் என்னுடைய வலையில் வீழ்த்தி அவளுடன் நான் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். ஆனால் திடீரென ஒரு நாள் என்னுடைய கணவன் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வந்துவிட்டார். ஊருக்கு வந்தவர் எனக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொன்னார். நான் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கும் மேலாக நான் வெளிநாட்டில் பணிபுரிந்து என் வாழ்க்கையை நான் தொலைத்து விட்டேன். இனி நான் திரும்ப வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டேன். சொந்த ஊரிலேயே ஏதாவது தொழில் செய்து இங்கே இருக்கலாம் என முடிவு செய்து வந்துவிட்டேன் என கூறினார். என் கணவனுக்கு என்னுடைய தகாத உறவை பற்றி எந்த விதமான சந்தேகமும் வரவில்லை. அவருக்கு இது தெரியவும் இல்லை. காரணம், இருவருமே என்னுடைய தம்பி முறை கொண்டவர்கள். அதனால் அவர்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்று போனது என் கணவனுக்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் அது தவறாக தெரியவில்லை. ஆனால் எங்களுக்கு மட்டுமே தெரியும் எங்களுக்குள் இருந்தது ஒரு தவறான உறவு எனவும் நாங்கள் தினமும் உல்லாசம் அனுபவித்து வந்தோம் எனவும் எங்களுக்கு மட்டுமே தெரியும். இது வேறு யாருக்குமே தெரியாது. என் குழந்தைகளுக்கு கூட இது தெரியாது. என் கணவன் இனி நான் வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டேன், உள்ளூரிலேயே ஏதாவது தொழில் செய்ய போகிறேன் என சொன்னது எனக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. காரணம், இருவருடனும் நாம் உல்லாசமாக இருக்க முடியாதே, அதற்கு கணவன் இடையூறாக இருப்பாரே நான் எண்ணினேன். இதனால் கணவனை தீர்த்து கட்டுவதே ஒரே வழி எனவும் முடிவு செய்தேன். இதனால் இந்த விஷயத்தை என் காதலனான மூத்த அண்ணனான பார்த்திபனிடம் தெரிவித்தேன். அவனும் நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், இப்போது என்ன செய்வது என கேட்டான். அவன் தன்னிடம் இப்போது ஊருக்கு வர பணமும் இல்லை என்றும் சொன்னான். அதனால் நான் என்னுடைய சேமிப்பு பணத்திலிருந்து எழுபதாயிரம் ரூபாயை அவனுக்கு அனுப்பி வைத்து ஒரு வாரம் பேச்சுக்கு ஊருக்கு வந்துவிட்டு என் கணவனை கொலை செய்துவிட்டு மறு அது அது உடனடியாக நீ வெளிநாட்டுக்கே சென்றுவிடு என நான் சொன்னேன். அவனும் அதற்கு சம்மதம் தெரிவித்து உடனடியாக வெளிநாட்டிலிருந்து உள்ளூருக்கு வந்தான். அந்த சமயத்தில் அவனுடைய தம்பியான கலைமோகன் அண்ணன் வ வரும்போது இரண்டு மது பாட்டில்களை வாங்கி வந்தான். இது வெளிநாட்டு சரக்கு என இரவில் என்னுடைய வீட்டுக்கு ஒரு பாட்டிலை எடுத்து வந்தான். வந்தவன் என் கணவனுடன் சேர்ந்து மதுவும் அருந்தினான். என் கணவனும் ஓசியில் ஃபாரின் சரக்கு கிடைக்கிறதே என ஆர்வத்தில் அதிகமாக குடித்து விட்டார். அன்று இரவு அவருக்கு அதிகமாக மதுபோதை ஏற அவர் அப்படியே சாய்ந்து விட்டார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நானும் கலைமோகனும் வீட்டில் இரவில் உல்லாசமாக இருந்தோம். வெளியே கணவன் என் மதுபோதையில் கிடக்க பெட்டு பெட்ரூமில் நானும் அவனும் சந்தோஷமாக இருந்தோம். மறுநாள் காலையில் கலைமோகன் அவனுடைய வீட்டுக்கு சென்று விட்டான். அதன் பிறகு மறுநாள் என் கணவனுக்கு ஃபோன் செய்து, என் அண்ணன் இரண்டு மது பாட்டில் வாங்கி வந்தான், ஒன்று அன்று தீர்ந்து விட்டது, இன்னொன்று மட்டுமே இருக்கிறது. நானும் என் அண்ணனும் இப்போது அந்த சரக்கை அடிக்கப் போகிறோம், நீங்களும் வரீங்களா, ஒன்றாக சேர்ந்து அடிக்கலாம் என என் கணவனுக்கு ஃபோன் போட்டு அழைக்க, வெளிநாட்டு சரக்கு கிடைக்கிறது என்ற ஆர்வத்தில் என்னுடைய கணவனும் அவர்கள் அழைக்கக்கூடிய அந்த இடத்திற்கு சென்று விட்டார். அரசனூர் அருகே சீமை கருவேல கருவேல மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் வைத்து மூவருமே மது அருந்தினார்கள். அப்போது என் கணவனுக்கு மதுபோதை அதிகமானதுமே அவர்கள் இருவரும் சேர்ந்து என் கணவனை அடித்தே கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி அந்த இடத்திலே வைத்து பெட்ரோலை ஊற்றி என் கணவனையும் எரித்து விட்டார்கள். என் கணவன் முழுவதும் எரிந்து எலும்புக்கூடாக ஆகும் வரை அங்கு இருந்து விட்டு தான் அவர்கள் வந்தார்கள். அதன் பிறகு இந்த தகவலை என்னிடமும் சொன்னார்கள். உன் கணவனை வெட்டி கொலை செய்து எரித்து விட்டோம் எனவும், நான் இன்னும் ஓரிரு நாட்களில் நான் வெளிநாட்டுக்கு சென்று விடுவேன், அதற்குள் உன்னுடன் உன்னை சந்தித்து நான் தனிமையில் இருக்க வேண்டும் என பார்த்திபன் என்னிடம் கேட்க, நானும் கண்டிப்பாக உனக்கு பெரிய விருந்தே கொடுக்கிறேன் எனவும் சொல்லியிருந்தேன். ஆனால் மறுநாளோ நான் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது என் கணவனான பிச்சைக்கனியுடைய தந்தை வந்தார். வந்து என் மகன் எங்கே என்று கேட்டார். நான் அவரோ அவருக்கு டைல்ஸ் ஒட்டக்கூடிய வேலை வந்தது, அதனால் அவர் தூத்துக்குடி சென்று இருக்கிறார் என சொன்னேன். அதன் பிறகு மறு இரண்டு நாட்கள் கழித்து அவருடைய சகோதரர் வந்தார். வந்து என் அண்ணன் எங்கே என்று கேட்டார். அப்போது நான் அவருக்கு கோயம்புத்தூர் வேலைக்கு போயிருக்கிறார் என சொல்லி மழுப்பினேன். என் தந்தை வரும்போது தூத்துக்குடி போயிருக்கிறார் என்று சொன்னீர்கள், நான் வரும்போது கோயம்புத்தூர் போகிறார் சொன்னீர்களே, என் அண்ணன் தான் எங்கே என அவர் சந்தேகப்பட்டு கேட்டார். நானும் என்ன பொய்யா சொல்கிறேன், உன் அண்ணனுக்கு ஃபோன் போட்டு பேசு என்று சொன்னேன். நான் ஃபோன் போட்டு அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது அவன் கேட்க, எனக்கு தெரியாது, அவர் வந்தவுடனே நான் சொல்கிறேன், அவர் உனக்கு வந்து ஃபோன் போடுவார் என சொல்லி நான் சமாளித்து விட்டேன். ஆனால் நான் தொடர்ந்து என்னுடைய கண என்னுடைய கணவர் கோயம்புத்தூர் போயிருக்கிறார், தூத்துக்குடி போயிருக்கிறார் என்று சொல்லி மழுப்பியது என்னுடைய கணவனின் உறவினர்களுக்கும் தந்தைக்கும் சகோதரனுக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதனால் அவர்கள் உடனடியாக அருகில் இருந்த தேவிப்பட்டினம் காவல் நிலையத்துக்கு சென்று என் கணவனான பிச்சைக்கனியை காணவில்லை என புகார் அளித்து விட்டனர். ஆனால் போலீசார் இந்த நட இந்த புகாரின் மீது எந்தவிதமான நடவடிக்கையும் உடனடியாக எடுக்காமல் அதில் கிடப்பில் போட்டுவிட்டனர். இதனால் பிச்சையினுடைய த என் கணவனுடைய தந்தை உட்பட உறவினர்கள் நேரடியாக ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடமே தங் தங்கத்துறையிடமே சென்று அங்கு சென்று புகார் அளித்தனர். இதனால் காவல்துறை கண்காணிப்பாளரின் உத்தரவின் பேரில் ராமநாதபுரம் டிஎஸ்பியான வெள்ளத்துறை இது தொடர்பாக விசாரணையில் இறங்கி பிச்சைக்கனி ம மனைவியான என்னை விசாரணைக்கு அழைத்தார். அப்போது என்னிடம் சில கேள்விகளையும் கேட்டார். நான் போலீசாரிடம் அதற்கு பதிலும் சொன்னேன். ஆனால் அவருக்கு என் அவர்களுக்கு என்னுடைய பதிலில் திருப்தி இல்லை. என் மீது அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனால் அவர்கள் என்னுடைய செல்போனை ஆய்வும் செய்தனர்.
அப்போது நான் தொடர்ச்சியாக என்னுடைய தம்பி முறை கொண்ட பார்த்திபனிடமும் கலைமோகனிடமும் மணிக்கணக்கில் பேசியது அதில் தெரிய வந்தது. இது தொடர்பாக போலீசார் கண்காணிக்கவும் ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்தில் கலைமோகனை பிடித்து போலீஸ் நிலையம் அழைத்து சென்று கிடுக்குப்பிடி விசாரணை செய்யவே காணாமல் போன என்னுடைய கணவனான பிச்சைக்கனி குறித்து மர்மம் போலீசாருக்கு விலகியது. அவன் அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் தெரிவித்து விட்டான். அதன் பிறகு கலைமோகனை போலீசார் கைதும் செய்தனர். அவர் என் கணவனை கொலை செய்ததாக சொல்லிய அந்த இடத்திற்கு அவனை அழைத்து சென்று எலும்புக்கூடாக கிடந்த என்னுடைய கணவனுடைய உடலையும் மீட்டனர். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நான் உடனடியாக தலைமறைவானேன். என் குழந்தைகளுடன் நான் உடனடியாக ராமநாதபுரம் அருகே உள்ள வாலாந்தரை பகுதியில் இருக்கக்கூடிய என் தோழியின் வீட்டில் தங்கியிருந்தேன். அதன் பிறகு போலீசார் என்னையும் எப்படியும் கைது செய்து விடுவார்கள். தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் இருந்தாலே நம்மை கைது செய்து விடுவார்கள். அதனால் நாம் அந்தமானுக்கு தப்பி செல்லலாம் என முடிவு செய்து என் குழந்தைகளை அழைத்து கொண்டு நான் மதுரை விமான நிலையத்திற்கு காரில் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தேன். அப்போது நான் தோழியின் வீட்டில்தான் இருக்கிறேன் என்ற தகவலை கேள்விப்பட்ட போலீசார் என் தோழியுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். போலீசார் போ வீட்டுக்கு வந்ததுமே பயந்து போன என்னுடைய தோழி நான் அந்தமானுக்கு செல்ல என்னுடைய குழந்தைகளுடன் காரில் மதுரை விமான நிலையத்துக்கு சென்றிருக்கக்கூடிய தகவலை தெரிவித்து விட்டார். இதையடுத்து உடனடியாக மதுரைக்கு விரைந்த தனிப்படை போலீசார் விமான நிலையத்திலே வைத்து என்னை அதிரடியாக கைது செய்து ராமநாதபுரத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் மற்றொரு குற்றவாளியான என்னுடைய காதலனான பார்த்திபன் அவன் என் கணவனை கொலை செய்துவிட்டு அவன் உடனடியாக போலீசிடம் மாட்டிவிடக்கூடாது என்பதற்காக மறுநாளை அவன் மலேசியாவிற்கு வேலை விஷயம் வேலை இருக்கு என்று சொல்லி தப்பிச் சென்று விட்டான். தற்போது போலீசார் என் கா காதலனான பார்த்திபனை அவன் எப்போது வெளிநாட்டிலிருந்து வருவான், அவனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என அவனுக்காக காத்திருக்கிறார்கள். நானும் என்னுடைய காதலனான கலைமோகனும் தற்போது போலீசார் கைது செய்து எங்கள் இருவரையும் தனிப்படை போலீசார் கைது செய்து எங்கள் இருவரையுமே க சிறையில் அடைத்து விட்டார்கள். நான் இப்போது சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறேன்.